Serial ஜோடியிலிருந்து நடிகர் Parthiban வரைக்கும் இப்போ லீக்கான புது பிக் பாஸ் போட்டியாளர்களுடைய லிஸ்ட் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் 8ல் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா இப்போ புதிய உத்தேச பட்டியல் வந்துட்டு வெளியாகி இருக்குது. அதில் விஜய் டிவி சீரியல் ஜோடி, குக்குவத் கோமாளி நிகழ்ச்சியினுடைய நடுவர் அண்ட் பிரபல நடிகர் Parthiban உட்பட பலர் கலந்து கொள்ள இருக்கிறதா தகவல்கள் வெளியாக இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியினுடைய அதிகாரப்பூர்வமான முதல் ப்ரோமோ வெளியாக இருந்துச்சு. அதில் ரசிகர்கள் எதிர்பார்த்தபடியே விஜய் சேதுபதியே தொகுப்பாளராகவும் வந்திருக்கிறாரு. அதே நேரத்தில் இந்த சீசனில் நிகழ்ச்சி பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக போட்டியாளர்கள் தேர்வுலையுமே பார்த்தீங்கன்னா அதிக கவனம் செலுத்திட்டு வரதாகவும் சொல்லப்படுது. 7 சீசன்கள் வெற்றிகரமாக முடிஞ்சாலும் இது வரைக்கும் தொகுத்து வழங்கிட்டு வந்த கமலஹாசன் பார்த்தீங்கன்னா இந்த 8வது சீசனில் இல்லை அப்படிங்கிறது அவருடைய ரசிகர்கள் மத்தியில் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதை போக்குற விதத்தில் நிறையவே சுவாரஸ்யமான டாஸ்க் இந்த சீசனில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. அதே நேரத்தில் வர அக்டோபர் மாதத்தில் பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடங்கப்படும். ஸோ அதுக்கான ஆயத்த பணிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. டிஆர்பி விஷயத்துலையுமே தாக்கம் ஏற்பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுனால நிறையவே முயற்சிகளை சேனல் தரப்புலேருந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தான் ஒரு சில போட்டியாளர்கள் பற்றின தகவல்களுமே ஏற்கனவே வெளியாக இருக்குது. அதோட இப்போ லேட்டஸ்ட்டாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருடைய பெயருமே அடிபடுது. அதில் விஜய் டிவியில் அதிகமான சர்ச்சைகள்னால பிரபலமடைந்த சீரியல் ஜோடி கலந்து கொள்றதா சொல்லப்படுது. அதாவது விஜய் டிவியில் ஒளிபரப்பான தென்றல் வந்து என்னை தொடும் அப்படிங்கிற சீரியலில் கதாநாயகியாக நடித்த பவித்ரா அண்ட் அவருக்கு ஜோடியாக நடித்த நடிகர் வினோத் பாபு. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஷோவில் கலந்து கொள்ள இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததாக அவங்கள தொடர்ந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு பிரபலம் அப்படின்னா அது கண்டிப்பாக நடிகர் Parthiban தான். நடிகர் Parthibanுடைய பேச்சுகள் எப்போதுமே புரியாத புதிராகவே இருக்கும். அவருடைய நக்கல் கலந்த பேச்சு அவருக்கு தனி அடையாளமாக இருந்தாலும் அவர் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொள்ள இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. ஏற்கனவே கமலஹாசன் இந்த நிகழ்ச்சி விட்டு விலகுனதும் யார் தொகுப்பாளராக வரலாம் அப்படிங்கிற கருத்துக்களில் பார்த்தீங்கன்னா Parthibanுடைய பெயர் கூட அடிபட்டுச்சு. ஆனால் விஜய் சேதுபதி தொகுப்பாளராக தேர்வு செய்யப்பட்டதும் Parthiban பார்த்தீங்கன்னா இப்போ போட்டியாளராக போகிறாரு அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. ஏற்கனவே Parthiban இயக்குனராகவும் நடிகராகவும் பலருக்குமே பரிச்சயமானவர் தான். அவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்தால் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதுமே ஊருக்கே தெரிஞ்ச விஷயம்தான். ஒவ்வொரு சீசன்லையுமே வயசில் மூத்த போட்டியாளர்கள் கலந்து கொள்வது வாடிக்கையாக இருக்குது. அந்த வரிசையில் Parthiban கலந்து கொள்வார் அப்படிங்கிற மாதிரியாகவும் எதிர்பார்க்க. அடுத்ததாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர குக்குவித் கோமாளி ஷோவில் நடுவராக இருக்கிற மாதம்பட்டி ரங்கராஜன் பார்த்தீங்கன்னா இந்த ஷோவில் ஒன் ஆஃப் the போட்டியாளராக கலந்து கொள்ள போகிறாரு அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. மாதம்பட்டி ரங்கராஜன் ஒரு சில திரைப்படங்களில் நடிச்சிருந்தாலும் சமையல் மூலியமாக தான் பெரிய அளவில் பிரபலமாக இருக்கிறாரு. அதன் மூலியமாக தான் அவருக்கு குக்குவித் கோமாளி ஷோவில் வந்துட்டு நடுவர் வாய்ப்பு கிடைச்சிது.
அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ்லேயும் அவர் ஒன் ஆஃப் the போட்டியாளராக கலந்து கொள்ள போகிறாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அண்ட் இவங்களை போல் வேறு எந்த பிரபலங்கள் இந்த ஷோவில் கலந்துக்கிட்டால் இந்த நிகழ்ச்சி சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஸோ அவங்களுடைய பெயர்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க.